ஹாய், இன்னைக்கு நம்ம முத்தலகன் கலெக்ஷன்ல என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னா, சண்டே வந்து நம்ம ஒரு ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். அதுவும் பெஸ்ட் ஆஃபர் கூட நம்ம வந்து சொல்லலாங்க. அதாவது காலர் வச்சது பை வச்ச டிஷர்ட் வந்து இருநூத்தி முப்பது ரூபாங்க. ஒன் பீஸா எடுத்தா உங்களுக்கு வந்து இருநூத்தி முப்பது ரூபா. பியூர் காட்டனுங்க, அழகா சூப்பரா வேற லெவல்ல இருக்கு. நான் சொல்றேன் உண்மைதான். ஆனா இதுல பெஸ்ட் ஆஃபர்னு சொல்லிட்டு என்னடா ஒண்ணுமே சொல்ல மாட்டீங்க வந்து நினைக்காதீங்க. ஒரு டிஷர்ட்டா எடுத்தா இருநூத்தி முப்பது. இதே இது நீங்க அஞ்சு டிஷர்ட்டா மொத்தமா எடுத்தா ஆயிரம் ரூபாங்க. வெறும் ஆயிரம் ரூபாய். டிஷர்ட்டுக்கு இருநூறு ரூபாங்க. அஞ்சு டிஷர்ட் ஆயிரம் ரூபாய். நீங்க கிளாத்தை எடுத்து பார்த்து எடுத்து பார்த்துட்டு யூஸ் பண்ணிட்டு நீங்களே சொல்லுங்க, பியூர் காட்டன் சூப்பரா வேற லெவல்ல இருக்குங்க. ஒன் பை ஒன்னா நான் வந்து கலர் காட்டுறேன். ஒரு ஒரு பீஸா எடுத்தா இருநூத்தி முப்பது, நீங்க அஞ்சு எடுத்தா ஆயிரம் ரூபாய் தான். ஒயிட் கலரு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிரே கலரு, அதுக்கப்புறம் ஆரஞ்சு கலரு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிரீன் கலரு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ஊதா கலருங்க. இது வந்து டக்குன்னு ஆர்டர் வந்து புக் பண்ணிக்கிட்டு நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணாங்க. தயவு செய்து ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. உங்க வீட்டு பிள்ளைய நினைச்சு நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன் நான் வந்து கொண்டு வரேன். ஓகே, அதாவது நம்ம என் நம்பரை கீழே கொடுக்க நீங்க வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. ஓகே, நான் உங்கள் Aadhi gym world. Bye bye.